இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ரோமையர் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். தாம் முன் குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கிறார், தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கி இருக்கிறார், தமக்கு ஏற்புடையோரானோரை தம் ஆட்சியில் பங்கு பெறச் செய்தார். இந்த அருமையான காலப்பொழுதிலே ஆண்டவர் மிகவும் அர்த்தமுள்ள இறை வார்த்தையை எமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் முன்கூட்டியே தீர்மானித்தவர்களை அழைத்தார், அழைத்தவர்களை நீதிமான்களாக அறிவித்தார், நீதிமான்களாக அறிவித்தவர்களை மகிமைப்படுத்தினார் என்று. ஆண்டவருடைய வார்த்தையை கவனமாக கேட்டு பாருங்க. இன்று எங்களுடைய வாழ்க்கையிலேயும் அநேக நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாம் ஒரு விபத்து அல்ல, அது ஆண்டவருடைய திட்டம். நாங்க பிறக்கிறதுக்கு முன்னமே அவர் எங்களை அறிந்து தெரிந்து வைத்திருக்கிறார். நீங்க நடக்கிறதுக்கு முன்னமே அவர் பாதையை தயார் செய்து வைத்திருக்கிறார். நாங்க சில நேரம் சொல்வோம், நாங்க தகுதி இல்லாதவன், நான் பலவீனமானவன் என்றெல்லாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை அழைத்தேன், உன் தாயின் கருவில் உருவாகும் முன்னமே உன்னை பேர் சொல்லி அழைத்து உன்னை தெரிந்து வைத்திருக்கிறேன் என்று. ஆண்டவருடைய அழைப்பு வந்தால் அது சாதாரண அழைப்பு இல்லை, அது எங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அழைப்பு. அவர் அழைத்தவரை நீதிமானாக ஆக்குகிறவர். கடந்த காலம் என்னவாய் இருந்தாலும் இன்று ஆண்டவரில் புதிய அடையாளம் எமக்கு கிடைக்கும். ஆண்டவருடைய அழைப்பை ஏற்ற பலர் இன்றைக்கு நீதிமான்களாக மகிமை உடையோராக இன்னமும் எங்களுடைய மத்தியில் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் எங்களை அழைத்த ஆண்டவரும் நிச்சயமாக எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் தடைகள் வந்தாலும், நாங்க பல இழப்புகளை மேற்கொண்டாலும் ஆண்டவர் நிச்சயமாக எங்களை அழைத்தவர் எங்களை கைவிட மாட்டார். இந்த வார்த்தையில மிகப்பெரிய நம்பிக்கையை ஆண்டவர் இன்று நமக்கு கொடுக்கிறார். அவர் எங்களை மகிமைப்படுத்துகிறார். ஆண்டவர் ஆரம்பித்த காரியம் நிச்சயமாக வெற்றியில் முடியும் என்பதை நாங்க நினைவில் கொள்ள வேண்டும். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அழைத்திருக்கிறார். நீங்க மதிப்பு மிக்கவர்கள், நீங்க நோக்கம் உள்ளவர்கள், நீங்க மகிமைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். எனவே உங்களை குறித்து நீங்களே மட்டம் தட்டி கொண்டு இருக்காதீங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற நாட்கள் கூடிய சீக்கிரமே வரப்போகிறது. ஆண்டவருடைய மகிமையை நீங்க காண போறீங்க. அதற்காக தொடர்ந்து ஆண்டவர்கிட்ட ஜெபம் செய்து மன்றாடுங்க. ஆமேன்.